சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம், நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம். ஔவையார். வரைய வரைய சித்திரமும் கைப்பழக்கமாகிவிடும். பேச பேச செந்தமிழும் பழக்கமாகிவிடும். திரும்ப திரும்ப நினைத்தால் கற்றது மனதில் பதிந்துவிடும். நல்லொழுக்கத்தை திரும்ப திரும்ப கடைபிடித்தால் அதுவும் பழக்கமாகிவிடும். ஆனால் நல்லவர் நட்பு, இரக்க குணம், கொடை பண்பு ஆகியவை பிறவியிலேயே பதிந்திருந்தால்தான் வரும். தனிப்பாடல் கருத்து. சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றாங்கால் நீதி வழுவா நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி. ஔவையார் வாக்கு. பொருளுரை. இந்த பூ உலகில் சாதிகள் இரண்டே இரண்டுதான். இவ்விரண்டை தவிர வேறு சாதிகள் இல்லை. இந்த இரண்டு சாதிகளும் எவை தெரியுமா? நீதி தவறாது நல்வழியில் நின்று முறையோடு வறியவர்க்கும் இயலாதோர்க்கும் முதியோர்க்கும் ஈகை மனம் கொண்டு உதவி செய்வோர் உயர் சாதியினர். பசிக்கிறது என்று வந்தவர்களுக்கு வயிற்றுக்கு உணவு கூட தராத உதவி செய்கின்ற மனம் கருகி போன கருமிகள் இழிந்த சாதியினர். பட்டாங்கு எனப்படும் நீதி நூல்கள் குறிப்பிடும் இரண்டு சாதிகள் இவ்விரண்டே. நல்லாரை காண்பதும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்றே. நல்லவர்களை காண்பதும் நன்று, நல்லவர்களின் நலமிக்க சொல்லை கேட்பதும் நன்று, நல்லவர்களின் குணங்களை பற்றி பேசுவதும் நன்று, அவர்களுடன் இணக்கமாக இருப்பதும் நன்று. ஔவையார் பாடிய வாக்குண்டாம் மூதுரையில்.